ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். வழக்கம் போல் தம்பி நேற்று ஒரு கமாண்ட் கேட்டிருந்தாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா இந்த ஈகல் லைன் வந்து சொல்கிறாங்க, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. அதாவது என்னுடைய தனிப்பட்ட கருத்து நான் சொல்லணும் அப்படின்னா, ஆக்சுவலி நீங்கள் என்னை கேட்டதுக்காக நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஈகல் லைனு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் காதால கேள்விப்பட்டிருக்கேனே தவிர இதை நடைமுறைப்படுத்தி யாருமே காமிச்சதை நான் பார்த்தது கிடையாது. நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதும் கிடையாது. என்கிட்ட இருக்குது ஈகல் லைனு, நான் இப்படி தான் இதை ப்ரீட் பண்ணி எடுத்தேன், இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு முன்னோர்கள் இந்த மாதிரி ப்ரீட் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னு யாரா சொல்லலாம். என்னோட முன்னோர்கள் எடுத்தாங்கன்னு சொல்லலாம். பட் அதுக்கான ப்ரூஃப் இருக்குதா அப்படின்னா அது சந்தேகம்தான். ஸோ ஒரு சில விஷயத்த வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்க்கணும். ஒரே இனத்தில் வழிக்கால் மாற்றி நீங்கள் ப்ரீட் பண்ணுறது வேற, வேறு வேற இனம், ரகமே வேற, குணாதிசயமே வேற அப்படின்னும் போது இதுக்குள்ள ப்ரீடு பண்ணுறது வந்து கொஞ்சம் சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஸோ அதனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈகல் லைனில் சுத்தமாக நம்பிக்கை கிடையாது. ஸோ நீங்கள் என்னை கேட்டதுனால என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் சொல்கிறேன். இதை நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போய். ஸோ என்னோட மனசில் இருக்கிற ஒரு விஷயம், என்னோட நாலேஜில் இருக்கிற விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். பட் இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து, எனக்கு மனசில் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிற கருத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் வந்து நூறு சதவீதம் நான் சொல்கிறதான் உண்மை அப்படின்னு நான் சொல்லலை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு விஷயம் ஒரு மருத்துவமாக கூட இருக்கட்டும், இப்போ உங்கள் கோழிங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, நீங்கள் ஒரு குரூப்பில் போய் ஒரு குரூப்லேயோ இல்லை தனிப்பட்ட நபரையோ நீங்கள் வந்து ஒரு மருத்துவம் கேட்குறீங்க. அவர் ஒரு மருத்துவம் சொல்கிறாருன்னும் போது அது வந்து சரிப்பட்டு வருமா வராதா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த அலசி ஆராயறதுக்கு நமக்கு நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. எக்ஸாம்பிள் கூகுள். அந்த மருத்துவ அந்த மெடிசனை நீங்கள் அதில் போட்டு பார்த்து இதில் என்னென்ன இருக்குது, எந்த வகையான பிரச்சனைக்கு இந்த மருந்து தீர்வு, இதில் என்ன சைடு எஃபெக்ட் இருக்குது, இது என்னென்ன டோஸில் இருக்குது, இது எப்படி கொடுக்குற முறை, இந்த மாதிரி நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு நீங்கள் அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், அதை பற்றின ஒரு தெளிவு வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக போய் பார்ப்போம். அந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை, இந்த மாதிரி ஏற்றுக்க கூட முடியாத ஒரு சில விஷயங்கள் உங்கள் காதுக்கு வரும்போது நீங்கள் அதை வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம், இல்லை ஒரு சில நபர்கள் கேட்டு பார்க்கலாம். பட் நபர்களை கேட்கறத விட இந்த மாதிரி நீங்களாக ஃபிசிக்கலாக போய் சர்ச் பண்ணி பாருங்கள், தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த ஈகிள் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா மேபி அந்த சேவல் கோழிங்களுக்கு முகம் வந்து பார்க்கறதுக்கு கழுகு தோற்றத்தில் இருந்திருக்கலாம், அதே மாதிரி கொஞ்சம் நீளமாக இருந்திருக்கலாம். ஸோ அதனால அதை வந்து ஈகிள் லைன் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஈகிளை வச்சே, அதாவது கழுகுகளை வச்சே கோழிங்க கூட ப்ரீட் பண்ணி எடுத்து அப்படி ஒரு லைனேஜை உருவாக்குனதா எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்படலை. இதை ஏன் நான் உங்களுக்கு ஒரு ஆணித்தனமாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை, சென்னை திருவல்லிக்கேணி. ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னை அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு நீங்கள் படமாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு இதுவாக இருக்கட்டும் முதல்ல சென்ட்ரலில் காட்டுவாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரலுக்கு முன்னாடி ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்ஐசி பில்டிங்கை தான் காட்டுவாங்க. இதுதான் சென்னையோட அடையாளம் ஒரு காலத்தில். இப்போ அதை தாண்டி நிறைய பில்டிங் வந்துருச்சு, நிறைய அடையாளங்களும் வந்துருச்சு. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா காட் சென்னைன்னு சொன்னதுமே எல்ஐசி பில்டிங்கை தான் காட்டுவாங்க. நான் பிறந்து வந்தது சென்னை திருவல்லிக்கேணி. ஸோ சென்னை திருவல்லிக்கேணிலேருந்து அந்த மவுண்ட் ரோடு அந்த சர்க்கிள் ஃபுல்லாகவே குழந்தையிலேருந்து நம்ம சுற்றிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த எல்ஐசி பில்டிங்கில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான கழுகுகள் பருந்துகள் வந்து அங்கே முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு சுற்றிட்டு இருக்குது. அங்கேயே நிறைய வளருது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கழுகுகளும் நான் அங்கே பார்த்துருக்கேன். இந்த கழுத்தில் முடி இல்லாமல் ஒரு சில கழுகுகள் இருக்கும், அதையும் நான் வந்து பார்த்துருக்கேன். ரொம்ப ரேராக பார்த்துருக்கேன் அது. பட் தினசரி நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சும்மாடி வானத்தில் இப்படி பார்த்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கழுகு பதினஞ்சு கழுகுக்கு மேலே தான் இந்த பருந்துகள் வந்து வட்டமிட்டுக்கினே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பில்டிங் மேலே கூரை மேலே உட்காரோம். கூரைன்னா அந்த அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓடு தான், இந்த சீமை ஓடு மாதிரி சொல்லுவாங்க, வளை வளைவாக இருக்கும் நாட்டு ஓடு. இது மேலே நம்ம வீட்டு பில்டிங் மேலேயே உக்காஞ்சிட்டு இருக்கோம், பறந்து ஓடிடும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்தே இந்த கழுகுகளை வந்து அதிகமாக பார்த்துருக்கேன். இந்த பருந்து கழுகுன்னு சொல்லக்கூடிய இந்த பறவை இனத்தை வந்து அதிகமாக நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால இதில் எப்படி ப்ரீட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்க்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா பறவைகள் நம்ம சண்டை சேவல் முதல் கொண்டு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டைனோசரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகை இருந்தது. தாவர பட்சி இருந்தது, மாமிச பட்சி இருந்தது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பறக்கும் இனம்லாம் இருந்தது. அதில் அதெல்லாம் அழி அதோட பரிணாம வளர்ச்சி ஒரு அந்த பறக்கும் இனமான அந்த டைனோசர்ல பரிணாம வளர்ச்சியில ஒரு சில பறவைகள் உருவானதா ஒரு சரித்திரம் இருக்குது, கேள்விப்பட்டதுதான். அதுல பாத்தீங்கன்னா நிறைய மேபி அதுலயும் கழுகு வந்திருக்கலாம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு சில பறவை இனங்கள் வரும்போது ஆக்சுவலா அதுல இருந்து தான் காட்டுக்கோழி உருவானதா ஒரு சரித்திரம் இருக்கு. இந்த டை பறக்கும் இனமான டைனோசர்ல இருந்து காட்டுக்கோழிகள் உருவாகியிருக்கு. அதோட பரிணாம வளர்ச்சியில அப்படி அப்படியே இனங்கள் பிரிஞ்சு சிறுவடை, பெருவடை, சண்டை சேவல்கள் இந்த மாதிரி நிறைய சேவல்களை உருவாச்சு. இதை வந்து இனம் தெரிஞ்சு அதோட மனசை புரிஞ்சு மனுஷங்க எடுத்து அதை தனித்தனியா பயன்படுத்த ஆரம்பிச்சான். அப்படி வந்ததுதான் இந்த சண்டைக்கோழி அப்படின்னு நான் ஒரு ஹிஸ்டரியில கேட்டிருக்கேன், படிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். ஸோ அதனால உங்களுக்கு நான் சொல்றேன், இதை நான் போய் எங்கேயோ காட்டுக்குள்ள போய் தேடி கண்டுபிடிக்கல. ஸோ இதெல்லாம் நம்ம நம்ம வந்து பார்த்து படிச்சு புரிஞ்சுக்கிட்டது தான். அந்த விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட என்னோட தனிப்பட்ட கருத்தை தான் ஷேர் பண்றேன். ஸோ இந்த மாதிரி பரிணாம வளர்ச்சியில வந்தது தான் பார்த்தீங்கன்னா காட்டுக்கோழி. அந்த காட்டுக்கோழியிலேருந்து அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அந்த பரிணாம வளர்ச்சியில உருவானது தான் இந்த சண்டை கோழிங்க, சிறுவடைங்க, இந்த மாதிரி சில இனங்கள் எல்லாமே. இதுல ஒரு சில பறவைகளும் வந்திருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கழுகுல இருந்தும் கோழியில இருந்தும் எப்படி பிரீட் பண்ணிருப்பாங்க அப்படின்ட்டு. ஏன்னா கழுகுகளுடைய குணாதிசயமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோழிகளை பார்த்ததுமே தூக்கிட்டு போய் சாப்பிட்டுறது தான். கழுகுகள் மேல பறந்தாலே இந்த கழுகுக்கு பயந்துட்டே நாங்க வந்து ட்ரிப் திருவல்லிக்கேணியில் இருக்கிறப்ப கோழி வளர்க்கறதுக்கு பயப்படுவோம். ஏன்னா கோழிகள் வெளியவே வராது. இந்த கழுகு அங்க வட்டமிடுதுனாலே வெளியே மேயாது, ஓடி போய் ஒளிஞ்சிரும். கழுகு மட்டும் இது ப கோழிகள் மட்டும் இல்லை, நிறைய பறவை இனங்கள், சின்ன சின்ன நாய்க்குட்டியெல்லாம் கூட தூக்கிட்டு போயிருக்குது. இதை வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். ஏன்னா நம்ம பில்டிங் மேலேயே இருக்கோம், திடீர்னு பார்த்தா எதையாவது ஒன்று தூக்கிட்டு போயிடும். இந்த கோழிகளை வளர்க்கறதுக்கு அவ்வளோ பயந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கிளில் இப்போ பறந்துகளே கிடையாது, கழுகுகளும் கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு எங்கேயோ ஒரு இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கோம். பட் மொத்தமாக அந்த இடத்துல வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அதனால இப்போ அங்கே நிறைய பேர் சோக்கு பண்ணுறாங்க, தைரியமாக கோழிகள் வளர்க்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. எல்லா செல்ல பிராணிகளையும் ஃப்ரீயாக ரோட்ல சுற்றிட்டு இருக்கு, வளருது. ஏன்னா ஒரு காலத்தில் அவங்களோட அட்டகாசம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாருமே சொல்ற மாதிரி இதை வந்து இதை ப்ரீட் பண்றாங்க அப்படின்னும் போது நீங்க ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க.
கழுகுகள் சண்டை போடுகிற குணம் வந்து வேற. அது வந்து அந்த விரலை பயன்படுத்தி தான் பிடிச்சிக்கிட்டு போயிடும். கழுகும் கழுகும் சண்டை போடும்போது அந்த விரல்களை பயன்படுத்தும். ஒரு சில கழுகுகள் பார்த்தீங்கன்னா ரெக்கையில் அடிக்கும். ரெக்கையை அடிச்சுட்டு அந்த காலால் பிடிக்க தான் ட்ரை பண்ணும். பட் சண்டை கோழிகள் பார்த்தீங்கன்னா காலை பயன்படுத்தி அடிக்கும். அது பிடிக்கும், இது அடிக்கும். இதுதான் வித்தியாசம். ஸோ இது ரெண்டுத்தையுமே நீங்கள் ப்ரீட் பண்ணும்போது எப்படி உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான சண்டையிடக்கூடிய நல்ல திறனுள்ள ஒரு சேவல் இனம் உங்களுக்கு வந்திருக்குன்றதை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சாத்தியம் கிடையாது. ஏன்னா அதோட குணாதிசயம் வேற, இதோட குணாதிசயம் வேற. நிறைய பறவைகள் இருக்கு. இப்போ புறாலாம் பார்த்தீங்கன்னா ரெக்கையில் அடிச்சு சண்டை போடும். இப்போ நம்ம கோழிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலால் அடிச்சு சண்டை போடும். ஒரு சில பறவை இனங்களுக்கு ஒரு சில குணங்கள் இருக்கு. அதாவது இறை எடுக்கிற குணமா இருக்கட்டும், சண்டையிடுற குணமா இருக்கட்டும், பறக்கிற குணமா இருக்கட்டும். ஒரு சில பறவைகள் பார்த்தீங்கன்னா தரையில அதிகமாக நடக்கும். உதாரணத்துக்கு நம்ம கோழிகளை சொல்லலாம், பறக்காது. ஒரு சில பறவை இனங்கள் நல்ல உயர பறக்க மட்டுமே செய்யும், நடக்காது அதிகமாக. ஸோ இந்த மாதிரி உயிரினங்கள்ல பறவைகளை கொண்டு வந்து நீங்க வந்து நேச்சுரலா ப்ரீட் பண்றதுக்கு சாத்தியம் கிடையாது. ஏன்னா கோழிகள் பருந்துகளை பார்த்தாலே பயந்து ஓடிடும், கழுகுகளை பார்த்தாலே பயந்து ஓடிடும். பருந்துகளும் கோழியை பார்த்து தூக்கிட்டு போய் இரையாக்கத்தான் யோசிக்கும். ஓகே, இன்கேஸ் நீங்க ஒரு ஆர்டிஃபிஷியலா செயற்கையா ஒரு கழுகோடைய ஸ்பாம் எடுத்து பெட்டக்கோழிக்குள்ள செலுத்தி நீங்க அதை ஒரு பிரீடை உருவாக்கி இருக்கிறீங்க அப்படின்னு வச்சு கூட வச்சுக்குவோம். செயற்கை முறையில நீங்க ஸ்பாம் எடுத்து உருவாக்கி இருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு வயசான சேவல்ல இருந்து ஸ்பாம் எடுத்து உருவாக்குறத நிறைய பேர் வீடியோல காட்டுறாங்க. அதை ஒரு சிலர் செஞ்சேன்னு கூட என்கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் அதை நான் நேரில் பார்த்தது கிடையாது, பார்க்காம நம்ம சொல்லக்கூடாது. செயற்கை முறையில ஒரு கழுகோட ஸ்பாம் எடுத்து நம்ம ஒரு கோழிக்கிட்ட செலுத்தி அதுல இருந்து முட்டைகளை எடுத்து உருவாக்குறோம். ஒரே ஒரு வாட்டி ஸ்பெர்ம் எடுத்து முட்டையை உருவாக்கிட்டோம் வச்சுங்க பண்ண முடியாது. ஸோ தொடர்ந்து எடுக்க வேண்டியது இருக்கும். எடுத்து எடுத்து நீங்க வந்து ஒரு முட்டை, ஒரு பத்து முட்டையோ இல்லை எட்டு முட்டையோ எடுத்துடுறீங்க. எடுத்து அதுல குஞ்சாக்குறீங்க. அதுல வந்து இப்போ நீங்க ரீசெண்டா இப்போ குரூப்ல எல்லாத்துலயுமே போட்டோ போடுற மாதிரி கழுகு முகம் வந்துருது. பட் சண்டை எந்த குணத்துல இருக்குன்றதை நீங்க யோசிக்கணும். கோழி உயரம் பறக்குமா, இல்ல சேவலை போலவே இறுக்கமான உடல் அமைப்புல வருமா பொட்டையோட அம்சத்துல, இல்ல சண்டை போடும்போது சேவலை எதிர் எதிர் சேவலை அடிக்குமா இல்ல பிடிக்குமா? இதை நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னும் போது இதுல ஏத்துக்கக்கூடிய விஷயம் இருக்குதா, பிராக்டிக்கலா இது நடைமுறைக்கு சரிப்பட்டு வருமா? ஏன்னா கழுகோட குணம் வேற, கோழியோட குணம் வேற. இந்த ரெண்டு குணத்தையும் நீங்க செலுத்தும் போது, இப்ப உதாரணத்துக்கு நிறைய இந்த ஃபன்னி வீடியோல எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு வாத்து வந்து கோழி முட்டைகளை அடை காத்துக்குற மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்கும். வாத்து குஞ்சு ஒரு அஞ்சு குஞ்சு இருக்கும். அதுல ஒரு ரெண்டு ரெண்டே ரெண்டு கோழி குஞ்சு இருக்கும். இப்படியே ஒன்னா வளர்ந்து கடைசியில என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா தண்ணியிலேயே அந்த கோழி மிதந்துட்டு இருக்கும். இது ஒரு ஃபன்னி வீடியோ தான் பாக்குறதுக்கு போட்டிருப்பாங்க. பட் இதுல விஷயம் இருக்கு.
தாயோட ஸ்பாம் தகப்பனோட ஸ்பாம் எடுத்து நம்ம ஒரு கோழிக்குள்ளே செலுத்துகிறோம், ஒரு கழுகோடதை எடுத்து செலுத்துகிறோம், உருவாகுது. அது எந்த குணாதிசயத்தில் வரும்? இப்போ சேவல் மாதிரியே வந்தாலும் அதுக்கு அடிக்கிற குணம் வருமா, இல்லை பிடிக்கிற குணம் வருமா, இல்லை தரையில் நடக்கிற குணம் வருமா, இல்லை உயர பறக்கிற குணம் வருமா அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்க. இதுதான் நான் சொல்கிறது. கண்மூடித்தனமாக யார் வேணாலும் சொல்கிறத வந்து நம்பிடாதீங்க. இப்போ நம்மக்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் ஒரு பெட்டை இருந்தது. இப்போ அந்த சேவல் கிடையாது, பெட்டை தான் இருக்குது. அதோட முகம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இந்த சைஸுக்கு இவ்வளோ நீளத்துக்கு இருக்கும். ஸோ இதை நான் கழுகு பிரீடுன்னு கூட சொல்லலாம். யாரை வேணாலும் நான் சொல்லி ஏமாற்றலாம். நான் கழுகுலேருந்து பிரீடு பண்ணேன். ஒரு காலத்தை திருவல்லிக்கேணியில் எங்கள் வீட்டை நிறைய பருந்து கழுகுகள் சுற்றிக்கிட்டு இருந்தது. அப்போ நான் மஸ்தான பொட்டையை வச்சு பிடிச்சி கைமறி போட்டு எடுத்துட்டேன்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த நீளமான முகம் உள்ள ஒரு பெட்டை, அந்த பெட்டையிலேருந்து நாங்கள் ப்ரீடே பண்ண மாட்டோம். ஏன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ரீடு பண்ணதுமே கவுல் வந்து இவ்வளோ நீட்டுக்கு வரும். பொதுவாகவே சேவல்கள்னு பார்த்தீங்கன்னா கவுல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்ச்சுக்குள்ளதான் இருக்கணும். இந்த முதல் கோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு இன்ச்சுக்கு உள்ள கூட இருக்கணும்னா நல்லது தான். ஏன்னா இதை தாண்டி ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு அது போகுது அப்படின்னா அதை வந்து காக்கா கவுலுன்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் க கழுகோடைய கவுல் பார்த்துருப்பீங்க, அந்த மூக்கு பகுதி ரொம்ப நீளமாக இருக்கும், ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் கோழிகளுக்கு அந்த அளவுக்கான மண்டைக்கட்டு கிடையாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு நீளம் வந்துச்சுன்னா இதை வந்து நம்ம காக்கா கவுலுன்னு சொல்லுவோம். எதிர் சேவல் ஒரு அடி அடிக்கும் போது வாய் முள் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிகமான ஸ்பேஸ் இருக்கு, கவுல் கைண்டி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதால வந்து இந்த ஒரு மெத்தட்ல பாத்தீங்கன்னா இது அன்ஃபிட்டு. அதே மாதிரி முகம், சண்டை சேவல் முகம் பாத்தீங்கன்னா உருளையா இருக்கணும். ஓகேங்களா, உருளையா இருக்கணும். அப்பதான் அந்த மண்டைக்கட்டு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அடி எவ்வளவு வாங்கினாலும் வாங்கி வச்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். கழுகுகளுக்கு உருண்டையான முகம் கிடையாது, கூரான முகம். அப்ப என்ன ஆகும்னா இந்த ஃபேஸ் பாத்தீங்கன்னா நீளமா இருக்கும். நம்ம எதிரி சேவல் இன்கேஸ் அடிக்கும் போது முள் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய இடம் கேப் இருக்கு. கால் அடிச்சாலும் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. ஏன்னா பருந்துகள் பார்த்தீங்கன்னா சேவலோட ரொம்ப உயரமா இருக்கும், அதனால அதுக்கு உடலோட பருமனும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் சேவல் ஒரு சைஸு வரும்போது ஃபிட்டு அன்ஃபிட் ஆக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரி பிரீடரில் இருக்குது. இதை தெரிஞ்சு புரிஞ்சு இதை நம்பலாமா வேணாமான்றது உங்களோட மனசுல தான் இருக்கு. நான் சொல்றதுல எதுவுமே கிடையாது. நான் என்னோட தனிப்பட்ட கருத்தை, என் மனசுல இருக்கிறத நான் நம்புறத உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்க அப்படி ஒரு லைன் இருக்குமா, உருவாக்கி இருப்பாங்களா, அப்படி இருந்தா அது இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஃபிட்டா அன்ஃபிட்டான்றது நீங்க தான் உங்களுடைய மூளையை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.